ஹாய் ப்ரோஸ், இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பர்த்டே. அவன் கேக் கட்டிங் மட்டும் பண்ணல, ஒரு ஆல்பம் சாங்ஸே பண்ணியிருக்கான். ஓனா லைன்ல எழுதி வீடியோ கால் பண்ணியிருக்கான். சாங்ஸ் எப்படி நீங்கன்னு கேட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பூமி உருவாக்கிடவா, நிலவுக்கு புது பாதை நான் அமைத்திடவா, தேவதை விளையாட விண்மீன் தரவா, பூமகள் உறங்க மேக மெத்தைகள் இடவா, இவள் ஒரு மழலை தாயகம்.
மச்சான், இந்த சாங்ஸ் பண்ணிருக்கல, இதோட ரிசல்ட் எப்படி இருக்கு மக்கள்கிட்ட சொல்லு.
அதாவது என்னன்னா, எ- எப்பவுமே வந்து கேஷுவலாக ஒரு பர்த்டே சாங் அப்படின்னு எடுக்கும்போது சும்மா எல்லா எல்லா ஃபோட்டோ, நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர். ஸோ வந்து எல்லா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து அதை வச்சு நாங்கள் ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ என்னன்னா, எப்பவுமே வந்து சினிமாவில் உள்ள சாங்ஸ் மட்டுமே எடுத்து பண்ணலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா, ஓன் சாங்காக ட்ரை பண்ணலாம்.
ஆமா, கண்டிப்பா. ஓகே மச்சான்.
பா- அதாவது என் மகளுக்கு உள்ள ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ அவளுக்கு உள்ள ஸ்பெஷலாக அதை நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே. ம்.
ஸோ அதனால ஆஹ் என் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் மியூசிக் பண்ணுறாரு.
ம். ஓகே.
அவர்கிட்ட நான் கேட்டேன், இப்படி வந்து பாப்பாக்காக ஒரு சாங் பண்ண முடியுமான்னு.
ம். ம்.
ஸோ அதுக்காக நாங்கள் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணி ஒரு சாங் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
அந்த மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு நான் தனியாக இன்ட்ரோ கொடுங்க. அவர்கிட்ட நீங்கள் என்ன ஏதுன்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
Okay okay, thank you thank you thank you. Ready.
ஆ.
Ah,
என் பேர் பிரபாகர். நான் தூத்துக்குடி சரௌண்டிங்ல தான் அந்த மியூசிக் கம்போசிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு சாங்ஸ் எதுவும் புதுசாக வேணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பர் பிங் பண்ணுறேன், நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. சாங்ஸுமே பார்த்தீங்கன்னா எதாவது எடிட் சாங்ஸு, மியூசிக் வந்து படத்துல இருந்து எடுத்து போட்டு தான் எடிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ நமக்கு ஒரு கான்டாக்ட் மூலியமா வந்தது வந்து அவங்க பேபிக்குன்னு ஒரு தனியாக ஒரு மியூசிக் பண்ணணும், ஒரு சாங் பண்ணணும், டெடிகேட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம். சரி மச்சான்.
ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளோட அஹ் நம்ம யூனிக்காக என்ன பண்ணலாம், ஓன் லிரிக்ஸில் அவங்களுக்கும் யூனிக்காக ஒரு சாங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி பண்ணது தான் அது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வேறு ஏதாவது பண்ணணும், உங்கள் பேபிஸாக இருக்கலாம், இல்லை யூனிக்காக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எது இருந்தாலும் எங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக சூப்பராக ஒரு சாங் பண்ணி தரலாம்.
உங்களோட ஃபோன் நம்பர் கீழே கமெண்ட்ல கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வணக்கம்மா, உங்க பையன் நம்ம சாங்ஸ் போட்டு நீங்க பார்த்தீங்க, அது ஃபீட்பேக் என்ன மக்கள்கிட்ட சொல்லுங்க.
ஆமாம் சார். ஆமாம், அது நான் வந்து மியூசிக் டைரக்டர் பிரபாகரோட அம்மா பேசுகிறேன். ஸோ இவன் இவ்வளோ நல்லா எழுதி மியூசிக் போட்டிருப்பான், இந்த பாட்டு இவ்வளோ நல்லா வந்திருக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எதுவும் உங்கள் வீட்டுக்கு நல்ல விசேஷங்களுக்கு எதுவும் காண்டாக்ட் பண்ணணும்னா என் மகனை கூப்பிடுங்க.
கண்டிப்பா. Thank you thank you.